இனிமையான யோக வணக்கம். தினம் ஒரு பயிற்சி முயற்சி என்ற அடிப்படையிலே இன்று நாம் இரண்டு முக்கியமான பயிற்சிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அனைத்து வயதினரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி. சுவாச மண்டலம் துவங்கக்கூடிய நமது நாசி துவாரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான எளிமையான பயிற்சி நாம் இப்போது செய்யக்கூடிய பயிற்சி. சுவாச பாதையில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதற்கும் சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்வதற்கும் இந்த எளிமையான பயிற்சி மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியதாக அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த பயிற்சி எவ்வாறு செய்ய வேண்டும்? நின்ற நிலையில் செய்யலாம், அமர்ந்த நிலையில் செய்யலாம், எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக ஊ என்று தமிழில் சொல்வதைப் போல உதடுகளை குவித்து ஊ ஈ ஊ ஈ ஊ ஈ இது போன்று சொல்லுகின்ற போது உதடு குவிகிறது. மீண்டும் நாம் சிரிப்பதை போன்று இருக்கின்ற போது நம்மளுடைய சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக சைனஸ் கிளாண்ட் என்று சொல்லப்படுகின்ற பகுதி, வீசிங் கிளாண்ட் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகள் அனைத்தும் நன்கு புத்துணர்வு பெறச் செய்கிறது. தினமும் ஊ ஈ என 20 முறை சொல்லி நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். மற்றும் ஒரு பயிற்சி, நமது காது மடலை இரண்டு கைகளை கொண்டு, அதாவது குறிப்பாக கட்டை விரல், ஆள்காட்டி விரலை கொண்டு மெதுவாக அழுத்தி விட வேண்டும். மெதுவாக அழுத்தி விட வேண்டும். இதே போன்று இரண்டு பக்கமும் செய்கின்ற போது தினமும் ஒரு 20 முறை நமது காதுகளை அழுத்தி விட வேண்டும். இந்த இரண்டு பயிற்சிகளையும் உ ஈ காதை அமுக்கக்கூடிய பயிற்சி, இந்த மூன்று பயிற்சிகளையும் சேர்ந்து நாம் தினமும் 20 முறை செய்கின்ற போது நமது சுவாச மண்டலத்திற்கு நல்லதொரு புத்துணர்ச்சியும் நமக்கும் நல்லதொரு புத்துணர்ச்சியும் கிடைக்கிறது. தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல ஆரோக்கியம் பெறுவோம். மீண்டும் சந்திப்போம்.